நமது இப்போதைய பதிகம் 4ஆம் பத்தில் 10ஆம் திருமொழி, பெரிய திருமொழியில். இது வந்து திருவெள்ளியங்குடி பாசுரம், சுலபமான பாசுரம், உங்களுக்கு புரியும். முதல் பாசுரம், ஆட்சியர் அழைப்ப வெண்ணை உண்டு ஒரு கால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான் பேச்சி முலை உண்டு இணை மருதிருத்து பெருநிலம் அளந்தவன் கோவில் காய்த்த நீழ்கமுகும் கதலியும் தெங்கும் எங்கும் மாம் பொழில்களின் நடுவே வாய்த்த நீர் பாயும் மன்னியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. அவர் இருக்கிற கோவில் மேலே பெருமாளை பற்றி, கீழே ஊரை பற்றி அதே வளம் தான். ரொம்ப சுலபமான வளம் எழுதியிருக்கார், ரொம்ப கற்பனை செலுத்த வேண்டாம் நான், புரியுறதா? ஆட்சியர் அழைப்ப வெண்ணை உண்டு. ஆட்சியர்கள்லாம் திட்டும்படியாக அழைப்பேன்னா அவனை என்னென்னலாம் கடின வார்த்தைகளில் அழைக்க முடியுமோ அப்படி அழைச்சாங்கன்னு அர்த்தம். அழைப்ப ஆட்சியர் அழைப்ப வெண்ணை உண்டு ஒரு கால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான். ஆலிலையெல்லாம் உலகத்தை சாப்பிட்டுன்னு படுத்த பெருமாள், சாதாரண அர்த்தம். பேச்சியை முலை உண்டு இருமருதிருத்து, புரியுறது? பூதனையை கொன்றுவிட்டு இரண்டு மரங்கள் மருத மரத்துக்கு நடுவிலே நடந்தார் பெருமாள். மருது மறுத்து பெருநிலம் அளந்தவன் கோவில், இந்த உலகத்தை அளந்த திருவிக்கிரமன் கோவில். புரியுறதா? ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆட்சியர் அழைப்ப வெண்ணை உண்டு ஒரு கால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான் பேச்சு முலை உண்டு இணை மருதிருத்து பெருநிலம் அளந்தவன் கோவில் காய்த்த நீழ்கமுகும் கதலியும் தெங்கும் எங்கும் மாம்பொழில்களின் நடுவே. கமுகுன்னா பாக்கு மரம் தெரியும் உங்களுக்கு, கதலின்னா வாழைப்பழம் தெரியும், தெங்கும்னா தென்னை மரம் தெரியும், மாம்பொழில் எல்லாம் சேர்ந்துருக்கு அந்த ஊரத்தில் நடுவில் இருக்குது இந்த கோவில். அவ்வளோ அழகான கோவில் பாருங்க. காய்த்த நீழ்கமுகம் கதலியும் தெங்கும் எங்கும் மாம்பொழில்களின் நடுவே வாய்த்த நீர் பாயும் மன்னியின் தென்பால். அந்த மண்ணிங்கிற அதே ஊர் தான், அந்த அதே நதி தான் அங்கேயும் ஓடின்னு இருக்கு. வாய்த்த நீர் பாயும் மன்னியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. திருவெள்ளியங்குடி அதுவேன்னு எல்லா பாசுரமும் முடியும். படிக்க முடியும்னு நினைக்கிறேன், படிக்கலாமா? ஆட்சியர் அழைப்ப பெண்ணை உண்டு ஒருகால் ஆளிலை வளர்ந்த எம்பெருமான் பேச்சியை முலை உண்டு இணை மருதிருத்து பெருநிலம் அளந்தவன் கோவில் காய்த்த நீழ்கமுகும் கதலியும் தெங்கும் எங்கும் மாம் பொழில்களின் நடுவே வாய்த்த நீர் வாயும் மன்னியும் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே.
ஆனிரை மேய்த்து அன்று அடைகடல் அடைத்திட்டு அரக்கர்தம் சிரங்களை உருட்டி கார் நிறை மேகம் கலந்ததோர் உருவ கண்ணனார் கருதிய கோவில் பூநிறை செருந்தி புன்னை முத்தரும்பி பொதும்பிடை பரிவண்டு மிண்டி தேன் இறைத்து உண்டு அங்கு இன்னிசை புரளும் திருவெள்ளியங்குடி அதுவே. உங்களுக்கு சுலபமாக அர்த்தம் புரிஞ்சிருக்கும். அனிரை மேய்த்து புரியுறது. அன்று அடைகடல் அடைத்திட்டு அரக்கர்தம் சிரங்களை உருட்டி, எல்லாத்தையும் சேர்த்து படிக்கோங்க. இந்த அலைகடலை அடைத்தான் அரக்கர் சிரங்களை உருட்டினான் அப்படிங்கிறது ராமாவதாரத்தை சொல்றான்னு புரிஞ்சு. அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லை. கார் நிறை வேகம் கலந்ததோர் உருவ, இந்த எக்ஸ்பிரஷன் ரொம்ப அழகா இருக்கு. புரியுதா? என்ன தமிழ் பாருங்க. கார் நிறை மேகம் கலந்ததோர் உருவ கண்ணனார் கருதிய கோவில். அவன் கருதி அப்படிப்பட்ட கண்ணன் இருக்கிற ஊர். இந்த வார்த்தைக்கு நான் ஒருத்தன் அர்த்தம் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். கார் நிறை மேகம் கலந்ததோர் உருவ கண்ணனார் கருதிய கோவில் பூநிறை சிந்தி பூநிறை செருந்தி புன்னை முத்தரும்பி. இந்த நிறைனா ஒரு வரிசையாக இருக்குது இந்த செருந்தி பூக்கள்லாம் அப்படின்னு அர்த்தம். புன்னை பூக்கள்லாம் முத்து மாதிரி அரும்பி இருக்கு. கற்பனை பண்ணிக்கோங்க. மஞ்சள் கலரில் ஒரு செட்டாக ஒரு வரிசையாக பூ, வெள்ளை கலரில் ஒரு செட்டாக பூ அப்படின்லாம் இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. எப்படி புரிஞ்சுக்கணுங்க? பூ நிறைனா வரிசை. பூ நிறை செருந்தி புன்னை முத்தரும்பி. இந்த செருந்திங்கிறது மஞ்சள் கலரில் இருக்குது, இது வெள்ளை கலரில் இருக்குது முத்தம். அப்படி பூ நிறை செருந்தி புன்னை முத்தரும்பி புதும்பிடை பரிவண்டு மிண்டி. பொதும்பிட பொதும்னா பூவுக்குள்ள வண்டு நோன்றது அப்படின்னு அர்த்தம். புதும் இடை பரிவண்டு மிண்டி அதான் நோன்றது. அப்போ என்ன ஆச்சு? தேன் இறைத்து உண்டு. தேனை இறைச்சி கீழெல்லாம் தேனை இறையிறது, அவ்வளவு தேன் இருக்கா அந்த பூரெல்லாம். அப்படிலாம் கற்பனை பண்ணிட்டு இருக்கார். தேன் இறைத்து உண்டு, இப்போ தேன் இறைத்து உண்டு அங்கு இன்னிசை புரளும் திருவெள்ளியங்குடி அதுவே. கஷ்டமெல்லாம் படிக்கலாமா? ஆனிரை மேய்த்து அன்று அலைகடல் அடைத்திட்டு அரக்கர்தம் சிரங்களை உருட்டு காரிரை மேகம் கலந்ததோர் உருவ கண்ணனார் கருதிய கோவில் பூநிறை செருந்தி புன்னை முத்தரும்பி பொதும்பிடை வரிவண்டு மிண்டி தேன் இறைத்து உண்டு அங்கு இன்னிசை புரளும் திருவெள்ளியங்குடி அதுவே. கடுவிட முடைய காளியந்தடத்தை கலக்கி முன் அலக்கழித்து அவன் தன் படம் இறப்பாய்ந்து பல்மணி சிந்த பல்நடம் பயின்றவன் கோவில் படவர அல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய் அடைவுடை தழுவி அண்டம் நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. கடுவிட சுடுவா. என்ன பண்றது? கடுவிடம், கடுமையான விடத்தை உடைய காளியன், அவனோட தடத்துல போய் குதிக்கிறார் சுவாமி. அது அப்படி இருக்க கடுவிடமுடைய காளியன் தடத்தை கலக்கி முன்னல கழித்து, புரியுதா? உங்களுக்கு கற்பனை பண்ணிக்க முடியுதா? இல்லை நீஞ்சரார் தொந்தரவு பண்றார். அவன் தன் படம் இறப்படம் இறப்பாய்ந்து, அவனுடைய படத்துல அதுக்கு வலிக்கும்படியாக அந்த அந்த படத்துக்கு ஒரு தொந்தரவு பண்ண முடியும். இறன்னா அதுக்கு வலிக்கிறதுன்னு அர்த்தம். படம் இறப்பாய்ந்து பல் மணி சிந்த, காலில் தான் சலங்கையெல்லாம் போட்டுன்னு இருக்கார் போல இருக்கு, அதுலேருந்தெல்லாம் மணியெல்லாம் சிந்தறதான். பல்மணி சிந்த பல்நடம் பயின்றவன் கோவில், அதெல்லாம் டான்ஸாக ஆடினார் பெருமாள். அதான் கடுவிட முடைய காளியன் தடத்தை கலக்கி முன்னலக்கழித்து அவன் தன் படமிறப்பாய்ந்து பல்மணி சிந்த பல்நடம் பயின்றவன் கோவில் படவர அல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய். இந்த படம் பாம்பு படம் எடுத்தா இருக்கும் பாருங்க, அது மாதிரியான இடுப்பை உடைய பெண்கள், புரிஞ்சுங்களா? படம் அதான் அர்த்தம். படம் படவர அல்குல், பட அரவு அல்குல்னு அர்த்தம். அதெல்லாம் அரவினுடைய படம் மாதிரியான இடுப்பை உடைய பெண்கள். படவர வல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய். அவெல்லாம் ஒரு புது நாடகத்துக்கோசம் தயார் பண்ணிக்க ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். புரிஞ்சா? பயிற்றிய நாடகம் அது. இன்னும் டான்ஸ் ஸ்டேஜ் பண்ணலை, புரிஞ்சா? பயிற்சி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அர்த்தம் கற்பனை பண்ணிக்கோங்க. படவர வல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய் அடைபுடை தழுவி, சுத்து வட்டாரத்துலலாம் அந்த சத்தம் கேட்குறது. அதோட இல்லை, இப்போ அண்டம் நின்று அதிரும், ஆகாசத்தில் போய் அதிர்றதான் இவ போடுற டான்ஸு சத்தமெல்லாம், இந்த நாடக சத்தமெல்லாம். என்ன கற்பனை பாருங்க அவருக்கு. அடைபுடை தழுவி அண்டம் நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. சேர்ந்து படிக்கலாமா? கடுவிட முடைய காளியன் தடத்தை கலக்கி முன் அலக்கழித்து அவன் தன் படமிரப்பாய்ந்து பல்வனி சிந்த பல்நடம் பயின்றவன் கோவில் படவர அல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்தொலி போய் படவுனை தழுவி அண்டம் நின்றதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. கரவை முன்காத்து காஞ்சனை காய்ந்த காளமேகத் திருவுருவன் பறவை உன்னுயிர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில் துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மன்னியின் தென்பால் செரிமணி மாட கொடி கதிரனவும் திருவெள்ளியங்குடி அதுவே. கரவை முன்காத்து, இவர் கோவர்த்தன கிரியை எடுத்து காத்தத்தை நாம கற்பனை பண்ணிக்கலாம், புரிஞ்சுதா?
சாதாரணமாக காத்துட்டு இருக்காரு. இங்கே கோவர்தனகிரி எடுத்து காத்தார், நாம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். கறவை முன் காத்து கஞ்சனை காய்ந்த, கஞ்சனை கொன்ற காளமேக திருவுருவன். அர்த்தம் புரியுறது, ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதுக்கடுத்து பறவை முன்னுயர்த்து, தன்னுடைய கொடியாக கருடனை வைத்திருக்கிறாங்கிறது அந்த முன்னுயர்த்துங்கிறது கொடியில வச்சுட்டு இருக்கார் கருடனை அப்படிங்கிறது தான் பறவைங்கிறது கருடன். பறவை முன்னுயர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில். சுலபமாக புரியுறது, சிந்தூர்தனம் படிக்கிறேன். கறவை முன்காத்து கஞ்சனை காய்ந்த காளமேக திருவுருவன் பறவை முன்னுயிர்த்து பால் கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில் துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மன்னியின் தென்பால். இந்த மண்ணிங்கிற அந்த ஆற்றினுடைய அலைகள்லாம் மணியை கொண்டு சேர்க்கிற இந்த ஊர்லங்கிறது தான் சாதாரண அர்த்தம், புரிஞ்சுங்களா? தொகுதிரை மன்னியின் தென்பால் பொனி மன்னி பொன்னை கூட கொண்டு வருது, மணி மாத்திரம் இல்லை தங்கத்தையும் கொண்டு வருது. எல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. துறை துறை தோறும் எல்லா துறைகளிலும் துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மணியின் தென்பால் செரிமணி மாடக்கொடி கதிர் அனவம் செரிமணி மாடக் கொடி கதிர் அனவம் அப்படின்னு அர்த்தம் புரியுதா? உயர்ந்த மாடங்கள், அதில் கொடி இருக்குது. அந்த கொடி மேலே இருக்கிற கதிர்னா சூரியன் அப்போ தடவர் தான். என்ன கற்பனை பாருங்க, கதிர் அணவும் அப்படின்னு இருக்கு. அணவுன்னா அதை தொடர்றது, அசைக்கிறது, புரிஞ்சுக்கோங்க. செரிமணி மாட கொடி கதிர் அணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்கலாமா? கறவை முன்காத்து கஞ்சனை காய்ந்த காளமேக திருவுருவன் பறவை முன்னுயர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில் துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மன்னியின் தென்பால் செரிமணி மாட கொடிகதிர் அணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கையெறிந்து ஒருகால் தேரினை ஊர்ந்து தேரினை துறந்த செங்கண்மால் சென்றுரை கோவில் ஏர் நிறை வயலுள் வாழைகள் மருகி எமக்கு இடம் அன்று இதன்று எண்ணி சீர்மலி பொய்கை சென்றனை இன்ன திருவெள்ளியங்குடி அதுவே. பாரினை உண்டு, உலகத்தை உண்டா புரியுறது, உமிழ்ந்து அதுவும் புரியுறது. பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கை செய்து பாரத போரை நடாத்தி, கை செய்துன்னா கை எறிந்து நான் அர்த்தம், தன்னோட கண்ட்ரோலில் வச்சுட்டு இருந்தார் சுவாமி. என்ன என்ன நடக்கணுமோ அதெல்லாம் சுவாமிக்கு தெரியும். பாரதம் கை செய்து ஒரு கால் இதெல்லாம் முன்ன நடந்து தேரினை ஊர்ந்து, இந்த பாரத போல தேரினை ஊர்ந்த, தேரினை துறந்த, இந்த தேரினை பெருமாள் துறக்கல்ல, மற்ற அரசர்களெல்லாம் துறக்கும்படியாக செய்தான். தேரினை ஊர்ந்தார் பெருமாள், தேரினை துறந்தவர்கள் மற்றவர்கள் எதிரிகள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. தேரினை துறந்த செங்கண்மால் சென்றுரை கோவில், புரிகிறது? செங்கண்மால் சென்றுரை கோவில் ஏர் நிறை வயலுள் வாழைகள் மருகி. இந்த வாழைன்னா பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஏர் உழவர்கள்லாம் இருக்கான். அதனால மருகினா அதெல்லாம் கஷ்டப்படுறது. இப்போ என்ன தெரிஞ்சுன்னு, எமக்கு இடம் அன்று இது என்று எண்ணி, நாம் இருக்க வேண்டிய இடம் இது இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டான் மீன்கள்லாம். புரிஞ்சுதா? வாழைகள் மருகி எமக்கு இடமன்று இது என்று எண்ணி சீர்மலி பொய்குகின்றனைகின்ற, நல்ல புகழ்வாய்ந்த பொய்கைகள், நிறைய ஜலம் இருக்கிற பொய்கை, அதில் போய் போய் சேர்ந்த அணைகின்ற திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்க முடியுமா? பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கையெறிந்து ஒருவால் தேரினை ஊர்ந்து தேரினை துறந்த செங்கண்மால் சென்றுரை கோவில் ஏர் நிறை வயலுள் வாழைகள் மருகி எமக்கு இடமன்று இது என்று எண்ணி சீர்மலி பொய்கை சென்றணைகின்ற திருவெள்ளியங்குடி அதுவே.